ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன எடுத்துருன்னு பார்த்தீங்களா? Garlic and ginger. என்னடா இது ஆஸ் யூஷுவல் எல்லாருமே பண்ணுறது எடுத்துருக்கேன்னு பார்க்காதீங்க. ஏன்னா இது ரொம்ப மஸ்ட்டு நமக்கு ஃபுட்டுக்கு, ஹெல்த்துக்கும் சரி, ஹார்ட்டெல்லாம் நல்லா வச்சுருக்கோம், கொழுப்பெல்லாம் படியாமல் செய்யாமல் வச்சுருக்கோம். ஸோ அதுக்காக தான் எடுத்திருக்கேன். இது ஏன் எடுத்திருக்கேன்னாக்கா இதில் முக்கியமான ஒரு டிப்ஸ் இருக்குது. ஸோ அது நீங்களும் ஃபாலோ பண்ணுன்றதை நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், சின்ன பூண்டு நான் இப்போ பூண்டு நல்லா உரித்து பெருசெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு குட்டி குட்டி பூண்டுங்க, அது நம்மளால உரிக்க முடியாது. வேணா ஒன்றுத்துக்கு யூஸ் பண்ணலாம், ரசத்துக்கு தட்டி போடலாம். ஸோ ரசம் வைக்கிறோம் இல்லையா, அப்போ அது தட்டி போடுறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ பேஸ்ட் அரைக்கிறதுக்கு இந்த சின்ன பூண்டு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நான் தனியாக பிரித்து எடுத்திருக்கேன். பூண்டு சாரி இஞ்சி வந்து தோல் கழுவிட்டு காய வச்சுட்டு தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டுமே ஈவன் குவான்டிட்டி தான் எடுக்கணும், எதுவுமே கம்மி அதிகன்றது கிடையாது. இது சரிசமமாக எடுக்கணும் ரெண்டுமே. இப்போ அதை தான் எடுத்திருக்கேன். இதை போட்டு நம்ம முதல்ல அரைச்சிடலாம். இதில் என்ன ஆட் பண்ண போறோம்னாக்கா எண்ணெய், ஜிஞ்சில் ஆயில், நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம். ஏன்னாக்கா நம்ம பேஸ்ட் அரைச்சோம்னாக்கா மஞ்சள் தன்மையாக இருக்கும். இந்த இஞ்சிலாம் என்ன கலர் பாருங்க, அந்த தன்மையில் வரும். ஸோ பேஸ்ட் நம்ம வெள்ளையாக நல்லா வர்றதுக்கு, ஸோ கெடாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த எண்ணெய் பயன்படுத்த போகிறோம். இருங்க, முதல்ல ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து அரைச்சிட்டு வரலாம். நான் ரெண்டுமே ஒன்றா போட்டேன் பாருங்கள், ஜாடியில் ஜாரில். இதை அரைக்கிறப்போ வந்து தண்ணியே ஊற்றாமல் அரைக்கணும் செய்யணும்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் முடியவே முடியாதுங்க. நம்ம தண்ணி ஊற்றி தான், கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் அந்த பேஸ்ட்டு தன்மை வர்றதுக்கு நம்ம அரைக்கணும். இப்போது நான் அப்படி தான் செய்ய போகிறேன். நம்ம எப்படி அரைச்சாலும் இதுக்கு இதுக்கு மேலே அரையவே அரையாதுங்க, சும்மா தான் சுற்றிட்டு இருக்கோம். ஏன்னா அதுக்கு ஒரு ஈரத்தன்மை இருந்தால் தான், லிக்விடாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா சுற்றி அரைக்கிறதுக்கு. இதுக்கு வந்து இது பாருங்க, கால் கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இது வந்து எப்பவுமே கெடாது, இருந்தாலும் கொஞ்சம் உப்பு போட்டோம்னாக்கா இன்னும் ரொம்ப நாளைக்கு வர வரும், நமக்கு கெடாமல் இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் வர அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். ம் போருங்க. இனிமேல் பேஸ்ட் அரைச்ச பிறகு பாருங்கள் இது எப்படி இருக்குன்னுட்டு. பாருங்க, நல்ல மழமழன்னு பேஸ்ட் எப்படி வந்திருக்கு பாருங்க, சூப்பராக. அந்த நார், அந்த பூண்டு தோல் நீட் நீட்டாக இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இஞ்சி நார் இல்லாமல் எவ்வளோ பேஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி மெத்தடில் அரைங்க நீங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் நாட்டு பூண்டு வாங்கி சின்ன பல்லெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து தோலோடு போடணும், தோல் எடுத்துட்டு கூடாது, தோலோடு போட்டு அரைக்கணும். ஆனால் இஞ்சிக்கு தோல் எடுத்துட்டு தான் போடணும். ஸோ ரெண்டுமே ஆப்போசிட்டு. ஸோ அந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி அரைச்சி பாருங்க, நல்லெண்ணெய் ஊற்றி பாருங்க, சூப்பராக இருக்கும். உப்பு போட்டால் ஆக்சுவலாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் கெடாது. இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நாள் கூடுதலாக வரும், நமக்கு கெடாமல் வரும். இப்போ வந்து இந்த பாக்ஸில் போட்டுடலாம். சில்வர் பாக்ஸில் போடாதீங்க, அது என்னதான் கழுவினாலும் இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டுக்கங்க. ரொம்ப அருமையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ண மாட்டீங்க, அப்புறம் கண்டினியூவாக செய்வீங்க. எனிவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம், பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள்.